வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம் பெயர் வெள்ளைச்சாமி, ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஆறு மூன்று எட்டு. மதம் இந்து. வயது நாற்பது. படிப்பு பத்து பன்னெண்டு. ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம். லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. இவங்க எதிர்பார்ப்பு மறுமணம் சம்மதம். குழந்தை இல்லாமல் வேண்டும். பணி பிரைவேட். மாத வருமானம் இருபதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் ரமேஷ், ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஒன்பது. மதம் இந்து. வயது முப்பத்தேழு. படிப்பு எம்பிஏ. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் அனுசம். லக்கணம் சிம்மம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், நான்கு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் ஐம்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் சூரியகுமார், ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஒன்று. மதம் இந்து. வயது இருபத்தொன்பது. படிப்பு பிஇ. ராசி மிதுனம். நட்சத்திரம் மிருகசீரிடம். லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் ஐம்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் குமார், ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு. மதம் இந்து. வயது நாற்பத்தொன்பது. படிப்பு பிஏ. ராசி துலாம். நட்சத்திரம் விசாகம். லக்கணம் கன்னி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி கவர்மெண்ட் டாஸ்மாக். மாத வருமானம் நாற்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் ஐந்து, அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.